போங்க, யார் வேண்டான்னா எனக்கு எங்கிட்ட சொத்து வந்துருச்சு, போதும். நீ இருந்தா என்ன பண்ணுவ? ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் பண்ணுவ. ஆனால் இப்போ சொத்தே என் கையில் இருக்கு. நீ பண்ணவும் வேணாம், நீயும் வேணாம்.
அடி பாவி, உன் வாயில இந்த வார்த்தை வரும்னு அண்ணே நீ தான் எல்லாமே, அண்ணே நீ தான் எல்லாமே, நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னே நடிப்பியே, அதெல்லாம் பொய்யா? இப்பதானே தெரியுது அவ்வளவும் பொய் அப்படின்னு. அடச்சி, இவ்வளோ மோசமான ஆளா இருப்பேன்னு சத்தியமா நினைக்கல சுபா. அஞ்சு நீ வா, கிளம்பு, நம்ம போகலாம்.
சொன்னேன் தான், யார் இல்லைன்னது சொன்னேன் தான். அதெல்லாம் போயிட்டு போகுது போ. எங்கிட்டோ கைக்கு வந்துருச்சு. சரி வரட்டா?
ஏன் சுபா, மனசாட்சின்னு ஒன்று உனக்கு இருக்கா இல்லையா சுபா? சரி, நம்ம அண்ணனுக்கு கொஞ்ச நாளாக பொண்ணே கிடைக்கலையே, அதுக்கப்புறம் பொண்ணு கிடைச்சிச்சே, கிடைச்சதுன்னா சரி அண்ணன் கல்யாணம் பண்ணி ஹாப்பியாக இருக்கட்டும், ஆனால் லைஃப் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குறியா? கிடையவே கிடையாது இல்லை. நீ அதை பற்றி திங்க் பண்ணவே இல்லைல்ல சுபா. நான் எப்படியோ போகணும், எக்கேடோ கெட்டு போகணும், உனக்கு உன்னோட ஹாப்பினஸ் தான் முக்கியம், அப்படிதானே சுபா?
நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, ஆமானே வச்சுக்கோ. ஆம், நீ கல்யாணம் பண்ணது எனக்கு பிரச்சனை கிடையாது. வயிற்றுல குழந்தையோட இருக்கிறவளை போய் கல்யாணம் பண்ணியிருக்க பாரு, அதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு அந்த கோபம் தீரலை இவ மேலே. அதனால இவளை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல. அதனால நான் எந்த சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், ஏதாவது இவளை வம்பு பண்ணிகிட்டே இருக்கணும்னு எனக்கு தோணுது. அதனால நான் அப்படி தான் பண்ணுறேன். சரியா புரிஞ்சுக்கோ. ஆமாம், அதுக்கு தான் எனக்கு பிடிக்கல. கிளம்பு கிளம்பு வீட்டை விட்டு, எடு மூட்டை முடிச்சலாம்.
அப்போ உனக்கு அஞ்சுவை பிடிக்கலன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவியா? சொல்லு சுபா, உனக்கு அஞ்சுவை பிடிக்கலன்னா இப்படி தான் பண்ணுவ இல்ல?
பிடிக்கலன்னா இப்படி தான் பண்ணுவேன் கிடையாது. அவளை பிடிக்கல, அதனால நான் இப்படி தான் பண்ணுறேன்.
சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல சுபா, இந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்குவேன்னு நான் நினைச்சே பார்க்கல.
அண்ணே, ஒரு வழிக்கு வரலான்னு தான் நான் வந்தேன். ஆனால்
அடச்சி வாய மூடு. யார் அண்ணன் உனக்கு? இனி அண்ணங்கிறதெல்லாம் கூப்பிடாத.
சரி சரவணன், இங்கே பாரு சரவணன், உன் கூட நல்லா பேசி ஹாப்பியாக நீ இருக்கலான்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆனால் நான் கொண்டு வந்த சாப்பாடை நீ அந்த பிள்ளைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்ட. சரி ஓகே சொல்லிட்ட. அதுக்கு மேலே என்ன அண்ணன் தங்கச்சி பாசம் உறவு அன்பு அக்கறை வேண்டாம். நீ யாரோ நான் யாரோன்னு சொன்ன பார்த்தியா, அது மாதிரி நீ யாரோ நான் யாரோன்னு இருந்துட்டு போயிடலாம். என்ன
சரியான திமிரு பிடிச்ச ஆளா சுபா இருக்க சுபா, நீனு மோசமான சுபாவா இருக்க. சத்தியமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன் தங்கச்சி ஈயா அப்படின்னு. முன்னாடிலாம் அம்மாவோட குணம் உனக்கு பாதி இருக்கு, அம்மா எவ்வளோ நல்லவங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, அது மாதிரி நீயும் இருக்க சுபா நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ அம்மா மாதிரியா? நீ யார் மாதிரி இருக்குன்னே தெரியல. அம்மா மாதிரி ஒரு கால்வாசி கூட கிடையாது.
சொல்லிக்க சொல்லிக்க.
அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறது நான் கிடையாது. என்ன வேணாலும் சொல்லிக்கோ.
ஏன் சுபா அப்படி நடந்துக்கிறா? அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன் சொல்லு.
எல்லாம் கொடுத்துட்டு இல்லை, டாக்குமெண்ட்லாம் கையெழுத்து போட்டாச்சுல, எல்லாம் கைக்கு வந்துருச்சுல. பின் எதுக்கு உன் பொண்டாட்டி கூட்டி கிளம்ப வேண்டியதானே? எதுக்கு நின்று வெட்டி கதை என்கிட்ட பேசிகிட்டு இருக்க? இது இனி என் வீடு தானே, இந்த சொத்து பூரா என் பேருக்கு வந்துருச்சு தானே, எழுதி கொடுத்துட்டீல, கிளம்பு கிளம்பு கிளம்பு, போயிட்டே இருங்க. இனி நான் இங்கே இனிமேல் செட்டில் ஆக போகிறேன் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு.
ஏன் சுபா இப்போ கூட என்னை பார்த்தா ஐயோ நம்ம அண்ணன் பாவமே இப்படியெல்லாம் பண்ணுறோமே, நம்ம அண்ணன் எங்கே போவோம் இருந்துட்டு போகுது அப்படின்னு உனக்கு தோணலைல்ல? தோணலைல்ல? ஏன் தோணலை? சி.
தோணலை. அன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டு வந்தா? நீயும் என் கூட பேசினா வரப்போக இருந்தா என் பொண்டாட்டி என் கூட வந்து வாழ மாட்டாளாம், நீ எனக்கு தேவையே இல்லை, அதனால நீயும் நானும் பிரிஞ்சிடலாம், நீ யாரோ நான் யாரோ, இனிமே அண்ணன் தம்பி தங்கச்சி உறவெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த. எனக்கு எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா, 2 நாளாக எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? உனக்கெல்லாம் எங்கே தெரிய போகுது என்னோடய ஃபீலிங்ஸ்லாம். அப்போது நான் நினச்சேன் அவன் தான் யார் என்னன்னு வேணான்னு போயிட்டானே அப்படின்னு. அப்பவும் எனக்கு மனசு கேட்கல. சரி சாப்பாடெல்லாம் ஆக்கிட்டு போனால் அண்ணன் நம்மக்கிட்ட பேசுவோம், அண்ணன் அந்த பிள்ளை எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு நினச்சி தான் சாப்பாடு முதற்கொண்டு நான் ஆக்கிட்டு வந்தேன். ஆனால் இப்பவும் நீ இப்படி என்னை பேசுகிறல்ல, சரி அதனால தான் நம்மளுக்கு வாங்கின சொத்தை நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சேன். நீ ஆனால் மொத்தமாக எழுதி கொடுத்துட்ட, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அஞ்சு கிளம்பு போலாம். சார் இந்த வீடு தான் சார்.
ஐயோ இது என்ன போலீஸ் வந்து நிற்கிது வீட்டில்? இவளோட அப்பா இல்லை இது.
மாமா சார் வாங்க சார். எதுவும் இங்கே பிரச்சனை இல்லையே சார். மாமா போலீஸ் ஏன் வந்திருக்காங்க? என்னப்பா பிரச்சனை இல்லைன்றா, ஆனா இங்க ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வராரு. என்ன நடக்குது? என்ன நடக்குது? டீட்டெயிலாக சொல்லுங்க. யார் வர சொன்னது சார்? நான் எதுவும் வர சொல்லலையே மாமா. எப்படி?
நான் தான் வர சொன்னேன். நீயா? நீ எப்படி ஃபோன் பண்ணி வர சொன்ன? குத்துக்கல்லு மாட்டுக்கு இங்கனே தானடி நிற்கிற, நீ எப்போ வர சொன்ன? ஆத்தி இங்கனே நின்றுக்கிட்டு தான் நீ வர சொன்னியா? ம். ஐயோ சார், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை சார், ஒரு பிரச்சனையுமே இல்லை சார். நீங்கள் வீடு மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் சார். பக்கத்து வீடுகளில் போய் விசாரிச்சு பாருங்க சார். இது யாரும் இல்லை, என் அண்ணன் தான். இங்கே ஒரு பிரச்சனையுமே இல்லையே.
என்ன சொல்றீங்க? அப்படியா? இங்க எந்த பிரச்சனையும் இல்லையா? அப்ப நான் போவா?
சார் பிரச்சனை சார், இங்கே தான் பிரச்சனை. ஏன் போறீங்க?
சார், பிரச்சனை பண்ணுறதே இவங்க தான். என் பக்கத்தில் நிற்கிறாங்களே, இவங்க பேர் சுபா சார், இவங்க தான்.
என்னம்மா பிரச்சனை இல்லைன்னு நீ சொல்ற, அந்த பொண்ணு பிரச்சனை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. என்ன நடக்குது இங்க? ஒன்றும் புரியலையே.
அவளுக்கும் எனக்கு பிடிக்காது சார். என் மேலே வேணும்னே பழிய தூக்கி போடுறா சார். நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் சார். ஆக்சுவலாக இது எங்கள் அம்மா வீடு சார். எங்கள் அம்மா அப்பா இல்லை சார், இறந்துட்டாங்க. எங்கள் அண்ணனை பார்க்குறதுக்காக நான் வந்தேன் சார். பாருங்கள், எங்கள் அண்ணிக்காக வெரைட்டி வெரைட்டியாக சமையல் பண்ணி கொண்டுட்டு வந்தேன். நான் போய் பிரச்சனை பண்ணுவேனா சார்? நீங்களே சொல்லுங்கள் சார். இவ்வளோ வெரைட்டி சமைச்சிட்டு வந்த நானே பாருங்க பாருங்க, எங்கள் அண்ணி கன்சீவாக இருக்காங்க சார். அவங்களுக்காக பார்த்து பார்த்து இவ்வளோ வெரைட்டி சமைச்சிட்டு வந்தேன் சார். இவ்வளோ வெரைட்டி சமைச்சிட்டு வந்த நானே எங்கள் அண்ணங்கிட்ட போய் சண்டை போடுவேனா சார்?
ஐயோ, என்னம்மா அந்த பொண்ணு இப்படி பேசுது? ஆமா, சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கு. நீங்க ஏன் அந்த பொண்ணை அப்படி சொல்றீங்க? உங்களை சாப்பாடு கொண்டு வந்துட்டு உங்கள்கிட்ட வம்பிழுக்குமா என்ன?
சார், டாக்குமெண்ட் பாருங்க சார். என் புருஷங்கிட்ட ஏமாற்றி எனக்கு அவ்வளோ சொத்தை எழுதி தந்தே ஆகணும்னு பிரச்சனை பண்ணி என் புருஷனை ஏமாற்றி எழுதி வாங்கிருச்சு சார். நீங்களே பாருங்க வேணாம், அவ்வளோத்தையும் எழுதி வாங்கிருச்சு சார். என் புருஷன் எழுதி கொடுத்துட்டாரு. இன்னும் பத்திரம் ஆஃபீஸ்லலாம் போய் பதிவு பண்ணல. அவர் இதுக்கு ஒரு இதுக்கு சைன் பண்ணி கொடுத்துருக்காரு சார். நீங்களே பாருங்கள். வாங்கிக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு போன்னு சொல்லுது சார். இல்லைன்னா எங்கள் லைஃப்பை வேஸ்ட்டாக அப்படி தான் இடையில வம்பு பண்ணிகிட்டே இருக்குமா சார். எங்களை வாழவே விடாதான். ஐயோயோ, என்ன இவ இப்படி போட்டு விட்றா சார்? நீங்கள் நம்புறீங்களா சார்? நீங்கள் வேணா எங்கள் அண்ணங்கிட்ட கேளுங்க சார். சரவணா சொல்லு, சார்கிட்ட சொல்லு, நான் எந்த வம்பு பண்ணலைன்னு சொல்லு சரவணா.
என்ன தம்பி, உங்க ஒய்ஃபு வம்பு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க, உங்க தங்கச்சி நான் எந்த வம்பு பண்ணலைங்கிறாங்க. நீங்க சொல்றதுல தான் இருக்கு தம்பி. இவங்க எது சொல்றது உண்மை? இவங்க வம்பு பண்றாங்களா, அவங்க பண்ணலைங்கிறாங்களே, அது உண்மையா? சொல்லுங்க தம்பி. ஆ சார். மாப்பிள, எதுக்கு மெல்லி மெல்லி முழுங்கிட்டு இருக்கீங்க? விவரத்தை விளக்கமா சொல்லுங்க. என் தங்கச்சி தான் வம்பு பண்ணுது, ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு விவரமா விளக்கத்தை சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. அது வந்து சார், என்ன அப்படின்னா, என்ன பிரச்சனை அப்படின்னா,
அதான் நான் சொல்லிட்டேன்ல சார், அவர்கிட்ட எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்க.
அஞ்சு, என்ன அஞ்சு இதெல்லாம்? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல.
அதானே, உங்கள் தங்கச்சி ஆல்ரெடி நம்மளை நடு ரோட்டில் போய் நிற்க சொல்லுது. அப்படிப்பட்ட நிலமை வந்தாலும் உங்கள் தங்கச்சியை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்கல்ல? அதான் சரியான ஆள் தான்.
அஞ்சு, அப்படி இல்லை.
இங்கே பாருங்க, எது உண்மையோ அதை மட்டும் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, சரிங்களா? என்ன நடந்துச்சோ, எது ரியாலிட்டியோ அதை சொல்லுங்கங்க. என் மண்டையே வெடிச்சிடும்லண்ணா. இவ்வளோ நேரம் வம்பு பிரச்சனை பண்ணது உங்கள் தங்கச்சி மட்டும்தான்.
இப்போ என்ன அஞ்சு என்ன சொல்ல சொல்ற?
இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. அண்ணே, உன் பொண்டாட்டி சொல்கிறத நீ செய்ய போறியா? உன் பொண்டாட்டி சொல்கிறத தான் நீ கேட்க போறியா?
அட நீ என்ன, நீ வேற சும்மா.
என்னங்க நின்று கேட்டுட்டு இருக்காங்கல்ல.
தம்பி சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்பணும். ஆ ஆ ஆமாம் சார், என் தங்கச்சி தான் சார் என்கிட்ட சண்டை போட்டு இதை சைன் பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கி வச்சிருக்கு. நானாக விருப்பப்பட்டு கொடுக்கல சார்.
ஐயோ, என் தலையில இடியை தூக்கி போட்டியேன்னே, தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னே நான் உனக்கு பாவம் பண்ணேன்? என்ன பாவம் பண்ணேன்? தலை வெடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டியேனே. அட கடவுளே, இவ்வளோ இப்படி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லைனே.
சார் என் தங்கச்சி தான் சார் இவ்வளோத்துக்கு காரணம். எங்களை வாழவே விட மாட்டேங்குது, அதுதான் சார் உண்மை. அப்போது இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம். மா கிளம்புமா, வாமா ஸ்டேஷனுக்கு வா. உனக்கு ஹஸ்பண்ட்லாம் இருக்குதானே, உன் ஹஸ்பண்டை ஸ்டேஷனில் வந்து பேச சொல்லு.
சார், எனக்கு அம்மு அம்முன்னு ஒரு குழந்தை இருக்கா சார். நீங்கள் பாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா என் அம்மு யார் சார் பார்த்துக்குவா? நீங்கள் தப்பு பண்ணுறீங்களா இல்லையா சார்?
ஐயோ இப்போ நீ வர போறியா?
ஏ போ, கூப்பிட்டுட்டே இருக்காங்கல்ல. அண்ணே, நல்லா அமைதியை மாதிரி அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்து என்னை நல்லா ஏமாத்திட்டல்ல, ரொம்ப நன்றிண்ணே.
மாப்பிள்ள நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். அது இருந்துச்சுன்னா நானே நினச்சேன் மாப்பிள்ள, நீங்களும் என் பொண்ணும் சந்தோஷமாவே இருக்க முடியாது மாப்பிள்ள. போட்டு போட்டு விடுங்க, அதை ஒன்றும் கவலைப்படாது. சுபா கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக கொஞ்ச நேரத்தில் போட்ட பரவாயில்லையே, என் பொண்டாட்டி நல்ல வேலை தான் செஞ்சுருக்கா. நான் ரொம்ப பெருமைப்படுறேன் தான் சுபா, ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் தான். போ போ போ, உள்ளே போய் 2 நாளைக்கு கிடந்தாதான் உனக்கு புத்தி வரும். அதுக்கப்புறமாவது நீ திருந்துறியான்னு நானும் பார்க்குறேன். ஆமா போலாம். அஞ்சு எப்போ அஞ்சு நீ ஃபோன் பண்ண? இங்கே தான் நின்றுட்டு இருந்த, எப்போ போய் ஃபோன் பண்ணேன்னு எனக்கே தெரியல. கரெக்டாக வர சொல்லிட்ட, இல்லைன்னா நம்ம எங்கே போவோம் என்ன ஆகும்னே தெரியல அஞ்சு. நானே புலம்பி போய் நின்னேன், ஐயோ அவசரப்பட்டுட்டோமோ, அவசரப்பட்டு கையெழுத்தை போட்டு வச்சுட்டோமோ அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேலை அஞ்சு.
இல்லைங்க, நான் கூட சரி பாவம்னு தான் ஒரு கட்டத்தில் நினச்சேன். ஆனால் அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, இதெல்லாம் பாவம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. உள்ளே தள்ளிடுவோன்னு சொல்லி தான் எங்கள் அப்பா கிட்ட கால் பண்ணி போலீஸை கூட்டிகிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கப்பான்னு சொன்னேன். அப்பா உடனே வந்துட்டாங்க.